ஓனானா பிடிச்சு வேட்டிக்க விட்டுட்டது அங்கே ஓடுது இங்கே ஓடுது குடையுது என்று சொன்னதுக்குரிய பொறுப்பு வந்து வன்னியரசும் குளத்தூர் மணி அண்ணையும் தான். இதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை. எங்களை பொறுத்தளவுல ஒரு தாய் தந்தை போல காத்த எங்கட உறவுகளை நாங்கள் எப்படி நாங்கள் வேற்று மாதிரியா பாக்குறது? நாங்கள் இன்னைக்கு இருக்கிறார் பார்த்துக்கோ, நான் போய் சொல்ல இயலாது. எங்களை வளர்த்தவர் எங்களோட தமிழ் தாய் சத்தியமாக தலைவன் சத்தியமாக நாங்கள் ஒரு நாள் கூடி ஆம இறைச்சி சாப்பிட்டது இல்லை. எங்கட விடுதலை இயக்கம் அழிஞ்ச பின்பு இத சரியாக வழி நடத்துறதுக்கு எந்த ஒரு இந்த 16 ஆண்டு காலத்துக்கு இன்னும் ஒரு தரம் மெரே இல்லை. அதுண்ட பின்னடைவு தான் இன்றைக்கு சீமான் அவர்கள் சொல்ற கருத்து வந்து சீமான் வந்து அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு கட்சி தலைவர் தான். அவர் வந்து ஒட்டுமொத்த தமிழருக்கு தலைவர் கிடையாது.
அவ்வளவுதான்.
சீமான் அவர்கள் வந்து இப்படி செய்கிறது எங்களுக்கு வேதனையாக இருக்குது. இது வந்து இதுவரை விட்டுட்டு உண்மையில தமிழ்நாட்டிலே கூட பிரச்சனை இருக்கு. மக்கள் குடிசையில இருக்கு, நம் வேலை வாய்ப்பு இல்லை, படிச்ச பட்டதாரிகளுக்கு வேலை இல்லை, எவ்வளவு விவசாயம் சார்ந்த போராட்டங்கள் எவ்வளவு எல்லாம் இருக்குது. இதுவரை பார்க்காமல் இன்றைக்கு திராவிடம் தமிழ் என்று நிக்கிறதால இதால கஷ்டப்பட போற யார் ஆக்கள் என்று கேட்டா, நான் கஷ்டப்பட்டா நீங்கள் கஷ்டப்பட்டாலும் ஒன்றுதான். ஒரு இளைஞனிட்ட கழுத்துல மாலையும் போட்டுக்கொண்டு போலி தாலியையும் கட்டிக்கொண்டு ஒரு வாகனத்துல ஒரு பெண் ஒரு விடுதலை புலி போராளியை காப்பாத்தி கொண்டு படகேத்துவான். புல் நெருக்கடி. அப்ப அந்த நேரம் அந்த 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 பாம்பன் பாலத்தால கொண்டு வந்து இங்க விட போலீஸ் மறிச்சு பாக்கணும். எங்கன்னா நாங்கள் ராமேஸ்வரம் கோயிலுக்கு போறோம்னு விட்டுட்டாங்க. கொண்டு வந்து கடற்கரையில கொண்டு வந்து படகேத்தி ஆளை அங்கால விட்டாங்க. இந்த வரலாறு எல்லாம் இந்த திராவிட இயக்கங்கள் செய்த வரலாறு இருக்கு. நான் இதை எப்படி நான் அதை இல்லை என்று சொல்றது, மறுக்கிறது?
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் திரு கஜன் அவர்கள், மனித உரிமை செயல்பாட்டாளர் மற்றும் முன்னாள் போராளி. நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம் அரண் தொலைக்காட்சி நேயர்கள் மற்றும் தமிழ்நாடு தொப்புள் கொடி உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
தொப்புள் கொடி உறவுகள்னு சொல்லிட்டீங்க. இப்ப தொப்புள் கொடி உறவுகளுக்குள்ள பயங்கர சண்டை ஒண்ணு போயிட்டு இருக்குது. சீமான் அப்படின்னு ஒரு தலைவர் இங்க இருக்கிறார். ஈழத்தை வாங்கி தர்றதுக்கு என்கிட்ட தான் தலைவர் ஒப்படைச்சிட்டு போயிருக்கிறார், நான் தான் Eezham வாங்கி கொடுக்க போறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கிறார். தமிழ் தேசியம் அப்படின்னு அவரு ஒண்ணு புதுசா ஒண்ணு சொல்றார். பெரியாரையும் திராவிடத்தையும் ஒழிப்பதுதான் தமிழ் தேசியம்னு சொல்லிட்டு இருக்கிறார். ஈழத்தமிழர்களுக்கு பெரியாரும் திராவிடமும் எதிரி துரோகம் செய்து விட்டார்கள் அப்படின்றதுதான் 15 ஆண்டு அரசியலாகவும் தமிழ்நாட்டில் பேசப்பட்டு வருது. எப்படி இதெல்லாம் பார்க்கிறீங்க?
இல்ல, உண்மையான விடயம் வந்து இந்த நீங்க முதல் கேட்டிருந்தீங்களே, இந்த Periyar திராவிடம் என்பதை சொல்லு கூட வந்து உண்மையில இப்ப சீமான் அவர்கள் பேச வலிக்கிட்டா பின்புதான் எங்களுக்கு கூடி காதில் எட்டி இருக்குது. எங்களை பொறுத்தளவுல தமிழ்நாட்டு உறவுகள், தொப்புள் கொடி உறவுகள், தமிழ்நாட்டு விடுதலை ஆதரவாளர்கள் என்றதான் எங்கள உலகால கேட்டுக்கொண்டிருந்த நாங்கள். உண்மையில இந்த விடயத்துல வந்து பாத்தீங்களாக இருந்தால் இப்ப கடந்த ஒரு காணொளி பதிவு ஒன்று நான் பார்த்திருந்தேன். நான் அதுல சீமான் அவர்கள் சொல்லி இருந்தார், 2008 பிப்ரவரி நான் அந்த தமிழீழ மண்ணுக்கு போய் இந்த தலைவனை பார்த்த பின்புதான் அந்த தமிழ் தேசியம் என்றால் என்ன, திராவிட திருடர்கள் என்றால் என்னன்றது அறிஞ்ச நானும் இந்த திராவிட திருடர்களான் இருந்தேன், நான் இப்ப வெளியில வந்துட்டேன் என்று சொல்லியிருந்தேன். எங்களுக்கு ஒரு வேதனையா இருந்தது. அது இந்த பார்வை எப்படி இருக்கும் என்றால், அவர் என்ன எண்ணத்தோடு சொன்னார் என்று தெரியல. அதனுடைய பார்வை எப்படி இருக்குது என்றால், தேசிய தலைவர் பிரபாகரன் சொல்லித்தான் இந்த திராவிடத்தை எதிர்கோணம் என்ற மாதிரி இவர் சொல்ற மாதிரி இந்த பார்வை இருக்குது. அதை விட இவர் இன்னொரு ஊடகத்துல பார்த்திருந்தேன் நான் எப்படி என்றால், பிரபாகரன் பிள்ளைகள் Periyar சார்ந்து நான் விவாதிக்க தயார் இந்த இடத்துல இருந்து. உண்மையில வந்து இதுல தமிழ்நாட்டு உறவுகள் சீமாண்ட கட்சி சார்ந்தவர்களுக்கு நாங்கள் சொல்லக்கூடிய விடயம் வந்து எங்கட அடிப்படை நோக்கம் சிந்தனை முழுக்க தமிழீழ விடுதலை. ஸ்ரீலங்கா அரசிட்ட இருந்து எங்கட மண்ணை விட்டு எங்கட சுதந்திர தமிழீழத்துக்கு தமிழீழம் மலரணும். அதுக்காண்டித்தான் ஆயிரக்கணக்கான போராளிகள் வீரச்சாவடைந்து லட்சக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டவர். இன்று வரையும் தமிழீழம் என்ற கோரிக்கை நிலுவையில இருக்கு. அதுக்காண்டி நாங்கள் போராடுறோம். அதுக்காண்டித்தான் நீங்கள் எல்லாரும் குரல் கொடுக்க வேண்டும். அந்த அடிப்படையில இன்றைக்கு நாங்கள் எங்கட கிட்டத்தட்ட 82கள்ல வந்து இந்திரா காந்தி அம்மையார் தான் வந்து காங்கிரஸ் கட்சி தான் வந்து இந்த விடுதலை புலிகள் ஏனைய இயக்கங்களுக்கும் பயிற்சி கொடுத்தது. 2 பயிற்சி முகாம் வந்து இந்தியா மத்திய அரசால கொடுக்கப்பட்டது. அதுக்கு பிறகு 3, 4, 5, 6, 7 10 வரையும் வந்து தமிழ்நாட்டுல உள்ள இடங்கள்ல அந்த பயிற்சி முகாம்கள் நடந்தது. அந்த நேரங்களில் இந்த பயிற்சி முகாம்களுக்கு ஆதரவாக இருந்தவர்கள் யாருன்னா குளத்தூர் மணி அண்ணன், கோவை ராமகிருஷ்ணன் அண்ணன், சுப்புலட்சுமி அம்மா, நெடுமாறையா, வைகோன் என்று பல தலைவர்கள் அங்க இருந்தவர். அப்ப அவர்களை எல்லாம் நாங்கள் வந்து எங்கட தமிழின விடுதலை ஆதரவாளர்கள், உணர்வாளர்கள் என்றும் எங்கட தமிழ் மண்ணுக்கு ஆதரவாக நிற்பார்கள் என்றுதான் நாங்கள் பார்த்து நாங்கள். தவிர இதுல திராவிடம் தமிழ் என்றது எங்கேயுமே நாங்கள் கேள்விப்படாதது உண்டு. இந்த சீமான் அவர்கள் கூட வந்து முதல்ல இந்த திராவிட கட்சிகள் மேடைகள்ல பெரிய பெரும் மேடைகள்ல வந்து தந்தை Periyar ஐ பற்றி பேசி இருக்கிறார், நாங்கள் பார்த்திருக்கிறோம். அப்ப பேசினவர் திடீரென்று தமிழீழ மண்ணுக்கு போட்டு வந்து திராவிடம் திருடன்னு சொன்னா எங்களுக்கு இடிக்குது என்னென்று கேட்டால் எங்களோட தலைவர் சொல்லி விட்டாரோ என்ற மாதிரி இந்த கருத்து வெளியில போறது தான் இந்த காணொலி பதிவு.
ஆமா, அவர் சொல்லிதான், தலைவர் சொல்லிதான் அவர் இப்படி ஒரு முடிவு எடுத்து செயல்படுவதாக சொல்றார்.
இது வந்து முற்று முழுதாக நாங்கள் மறுக்கின்றோம். என்னடா எங்கட தலைவர் இன்றைக்கு இல்லை. 2009ஆம் ஆண்டு மே மாதம் 17ஆம் தேதி சூரிய உதயத்துக்கு முதல் அவர் வீரச்சாவடைந்துட்டார். அவர் வந்து இன்றைக்கு நான் இதை சொன்னேன் என்று சொல்றதுக்கு எந்த ஆதாரத்துக்கும் அவர் இல்லை. எங்கட விடுதலை இயக்கம், எங்கட தளபதிகள் முழு பேரும் அங்க போராடி அந்த மண்ணிலே எல்லாரும் வீரச்சாவடைந்துட்டோம். அதன் பின்னர் வெள்ளக்கொடியோட போனவன் சரண்டராகி இராணுவம் இன்று வரையும் ஆக்களை வெளியில விடையில கொஞ்சம் பேர் நடேசன் புலித்தேவன் போன்றவையை கொண்டது எல்லாருக்கும் பகிரங்கமா தெரிஞ்ச விடயம். ஆனால் இதை வந்து சாட்சி சொல்றதுக்கு யாருமே இல்லை. ஆனால் திராவிட கட்சிகள், திராவிட இயக்கங்கள் குளத்தூர் மணியன் என்ன செய்தன்றதுக்கு விடுதலை புலிகளை தீப்பொறி என்று விடுதலை புலிகள் என்ற ஒரு காணொலி பதிவு எங்க தலைவர் வந்து சொல்ற.
அதாவது தலைவர் சொல்றார், குளத்தூர் மணியன் என்ன செய்தார், சுப்புலட்சுமி அம்மன் என்ன செய்தார், பயிற்சி முகாமுக்கு எப்படி ஆதரவு தந்த வேண்ட பதிவு அன்னையின் வாயால சொன்ன பதிவெல்லாம் இருக்கு. ஆனா இந்த தலைவர் நிச்சயமாக தலைவர் வந்து சீமானுக்கு இப்படி ஒரு முடிவை சொல்லிவிட மாட்டார். எங்களுடைய இயக்கம் அந்த எண்ணத்துல இருக்கவும் இல்லை. இது சீமானுடைய தனிப்பட்ட கருத்து. இதுக்கும் எங்கட விடுதலை இயக்கத்துக்கும் எங்கட விடுதலை போராட்டத்தில் இருக்கிற எங்கட மக்களுக்கும் இதுல இதுக்கு நான் பொறுப்பு இல்லை. இதுக்கு வந்து சீமான கருத்துக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை. நான் முற்று முழுதாக நாங்கள் இதை எதிர்க்கிறோம்.
ஈழத்தமிழர்களோ போராளிகளோ முன்னாள் போராளிகளோ யாருமே பொறுப்பு இல்லை.
இல்ல, இது ஒரு நியாயமற்ற கருத்து அண்ணா. நீங்க பாருங்கோ, இந்த பயிற்சி முகாம் தொடங்குனதுல இருந்து தற்செயலாக 87ஆம் ஆண்டு 10ஆம் மாசம் இந்தியா இராணுவத்தை வந்து விடுதலை புலிகளை அழிப்பதற்கு சண்டை நடக்குது. அப்ப அந்த சண்டையில வந்து விடுதலை புலிகள் தப்பிக்கொள்றதுக்காக தற்காப்பு யுத்தம் வந்து அங்க நடக்குது, விடுதலை இயக்கத்தை காப்பாற்றுவதற்கு. அதுல காயப்படுறவ எல்லோரையும் வந்து தமிழ்நாட்டுக்கு நாங்கள் கொண்டு வரோம். எங்க கொண்டு வர்றது? கடலோர கரையில கொண்டு வந்திருக்கிற இந்த குளத்தூர் மணிகண்ணையும் இந்த எங்கட விடுதலை ஆதரவாளர்கள்லாம் எங்கட மருத்துவமனைகள் வச்சு எங்கட போராளிகளை பராமரிச்சு அடுத்த கட்ட போராட்டத்துக்கு அனுப்பி கொண்டிருக்கணும். அதுல இருந்து வெடிமருந்துல இருந்து உணவில இருந்து சகலதும் தமிழ்நாட்டில இருந்தா வருது. அப்ப எங்களை காத்த ஒரு தாய் வீடாக இருந்து ஒரு தாய் தந்தை போல காத்த எங்கட உறவுகளை நாங்கள் எப்படி நாங்கள் வேற்று மாதிரியா பாக்குறது? நாங்கள் எப்படி பாக்குறது? இப்ப தலைவர் சாட்சி சொல்ல இல்லை என்றால் இதை வச்சு கொண்டு சீமான் அண்ணன் அவர்கள் சொல்றது வந்து உண்மையில தவறான விடயம். வந்து உதாரணத்துக்கு எங்கட போராளிகள் உங்களுக்கு தெரியும் வரலாற்றுல இந்த சிறைகள் உடைக்கப்பட்டு தப்பி ஓடி வந்து திரும்ப பிடிச்சு தற்கொலை செய்த வரலாறுகள் இருக்குதா? அதுல கூட ஒரு சில போராளிகளை வந்து குளத்தூர் மணியன் இந்த உறவுக்கார பிள்ளை ஒரு ஆள் திருமணம் செய்தது மாதிரி பொம்பளை போட்டு மாலை போட்டு இந்த பாம்பன் பாலத்தால அங்கால கொண்டு போய் போலீஸ் மறைச்சு செக் பண்ணி போட்டு பொம்பளை மாப்பிள்ளைன்னு விட்டு அதுல போனது ஒரு போராளி. இது வந்து குளத்தூர் மணியன் உறவுக்கார பிள்ளை. இது வரலாறு, வெளியில சொல்லாம தெரிய இல்லை. இனியும் நாங்கள் இந்த தியாகங்கள் ஒரு குமர் புள்ள உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டுல ஒரு ஆண்மகனை நிமிர்ந்து பார்க்கலங்கிற கலாச்சாரம் என்ன, அது தமிழ்நாடா இருந்தாலும் ஈழத்தமிழராக இருந்தாலும் ஒரு இளைஞனிட்ட கழுத்துல மாலையும் போட்டுக்கொண்டு போலி தாலியையும் கட்டி கொண்டு ஒரு வாகனத்துல ஒரு பெண் ஒரு விடுதலை புலி போராளியை காப்பாத்தி கொண்டு படகேத்துவோம், புல் நெருக்கடி. அப்ப அந்த நேரம் அந்த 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 பாம்பன் பாலத்தால கொண்டு வந்து இங்க விட போலீஸ் மறைச்சு பாக்கணும். எங்கன்னா நாங்கள் ராமேஸ்வரம் கோயிலுக்கு போறோம்னு விட்டுட்டாங்க. கொண்டு வந்து கடற்கரையில கொண்டு வந்து படகேத்தி ஆளை எங்கால விட்டாங்க. இந்த வரலாறு எல்லாம் இந்த திராவிட இயக்கங்கள் செய்த வரலாறு இருக்கு. நான் இதை எப்படி நான் அதை இல்லை என்று சொல்றது, மறுக்கிறது? எங்களை பொறுத்தளவுல திராவிடம் தமிழ் தமிழ் தேசியம் இல்லை. ஒட்டுமொத்தமாக இந்தியாவுல உள்ள சகல மாநிலமும் இன்றும் சரி நாளையும் சரி நாளை மறுநாளும் சரி எங்களோட தமிழீழம் கிடைக்கும் வரை கிடைத்த பின்பும் எங்களோட நாட்டை நாங்கள் எல்லையை போட்டு பாதுகாக்கிறதுக்கு உங்களை அனைவருடைய ஆதரவு எங்களுக்கு வேணும். அது எந்த மாற்றமும் இல்லை.
Okay, right. இப்ப தமிழ்நாட்டில் எல்லாருடைய ஆதரவு உங்களுக்கு வேணும். எங்களுக்கு அந்த பாகுபாடுலாம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டீங்க.
இல்ல இல்ல இல்ல
எல்லாருமே தொப்புள் கொடி உறவுகள் தான் அப்படின்னு சொல்லிட்டீங்க. இன்னொன்னு சொன்னீங்க, திராவிட இயக்கம் எங்களுக்கு தொடர்ந்து உதவி செய்தது அப்படின்றதை சொன்னீங்க. குளத்தூர் மணியில இருந்து கோவை ராமகிருஷ்ணன்ல இருந்து இப்படி பலரும் 80கள்ல இருந்து நீங்க வந்து அந்த போர்க்களம் இறுதி யுத்தம் வரைக்கும் உள்ள நிகழ்வுகளை வந்து சொல்றீங்க. ஆனா அதுல எதுலையுமே சீமான் ஏன் இல்லை? அதன் பிறகு 15 ஆண்டுகளாக சீமான் ஈழ விடுதலைக்காக என்னெல்லாம் செய்திருக்கிறாருன்னு நீங்க அவருடைய பணிகள் ஈழ விடுதலைக்கான பணிகள் தான் நினைக்கிறீங்களா?
இல்ல உண்மையில வந்து அண்ணா பாத்தீங்களாக இருந்தால் எங்களுக்கு சீமானண்டால வந்து விடுதலை புலிகளுக்கு ஆள தெரியாது. இந்த இதுக்குரிய பதிலை யார் சொல்லணும்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இருக்கிற வன்னிய அரசு தான் வந்து ஒரு இயக்குனர் ஒன்று தேவைன்றதை வந்து தமிழகத்திலிருந்து கேட்கணும். ஒரு இயக்குனர் தேவைங்கிற வரலாறு பதிவு செய்ய வேண்டும், மற்ற எங்கட பிள்ளைகளுக்கும் படிப்பிக்க வேண்டும். அப்ப வந்து வன்னி அரசு அவர்கள் தான் சொல்றாரு, இப்படி சீமான் ஒரு ஆள் இருக்கிறார், இப்படி திராவிட கட்சியில இப்படி குளத்தூர் மணி அண்ணன் இதுல எல்லாம் பேசுறவர், நல்ல பேச்சாளர், நல்ல இயக்குனர் என்று சொல்லி முடிக்க, அப்ப அங்கே இருந்து குளத்தூர் மணி அண்ணன் சொன்னா சரி. இப்ப குளத்தூர் மணி அண்ணன்ட்ட கேட்கணும் வந்து இப்படி அண்ணன் அண்ணன்னா நாங்க கேட்கிறோம், சாருக்கு எல்லாம் இல்லை, அண்ணன் இப்படி எங்களுக்கு இப்படி ஒரு ஆள் தேவை, இப்படி சீமான்டா இந்த குளத்தூர் மணி அண்ணன் சொல்றான் நல்ல பையன் தான், நீங்க கூட்டிட்டு போங்க நீங்கள் என்று சொல்லி அதுக்கு பிறகுதான் சீமான் அவர்கள் அங்க போறார். இவன் சொல்லாட்டிக்கு விடுதலை இயக்கத்துக்கு சீமான தெரியாது. அடையாளம் காட்டி விட்டது இந்த ரெண்டு பேரும் தான். இவன் ரெண்டு பேரும் தான் பொறுப்பேற்க வேண்டிய குளத்தூர் மணியண்ணையும் வன்னியரசன் தான். இவையெல்லாம் வேண்டாம், எப்படி சொல்றேன்னா இவர்கள் தான் இந்த சீமான கொண்டு வந்து விட்டது, அடையாளம் காட்டியது. இதுதான் உண்மையான விடயம்.
இந்த பாவத்துக்கு இவங்க தான் பொறுப்புன்றீங்களா?
இல்ல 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 இல்ல, இன்றைக்கு வந்து சொல்லுவாங்க ஒரு பழமொழி ஒன்று இருக்கு, நான் சும்மாதான் சொல்றேன். ஓனானா பிடிச்சு வேட்டிக்க விட்டுட்டது அங்கே ஓடுது இங்கே ஓடுது குடையுது என்று சொன்னதுக்குரிய பொறுப்பு வந்து வன்னியரசும் குளத்தூர் மணி அண்ணையும் தான். இதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை. எங்களை பொறுத்தளவுல தமிழீழத்துல வந்து சகல பேர் எங்கட இயக்குனர், இவர் இயக்குனர் தலைவர் வந்தவர், இவர் வயசானவர் இருக்கிறார், பேரை மறந்துட்டு பாரதிராஜா அவர்கள் கூட தலைவரை போய் சந்திச்சவர். தலைவரை சந்திப்பதற்கு எல்லாரும் போனவர். ஏன்னா எல்லாருக்கும் ஒரு ஆவல். ஏனென்றால் சுபாஷ் சந்திரபோஸ் அவருடைய வரலாறு எல்லாரும் படிச்ச நாங்கள் நேர்ல பார்க்கல. நேர்ல பார்த்த பெருந்தலைவன் வந்து ஒரு மக்கள் இந்த விடுதலைக்காக மக்களுக்காக எந்த மத சார்பும் இல்லாமல் எல்லோரையும் வழி நடத்தி சென்ற ஒரு பெண் விடுதலைக்காக இருந்தவர் வந்து தலைவர் பிரபாகரன். எல்லாருக்கும் விருப்பம். அந்த அடிப்படையில் எல்லாரும் போனது. அந்த அடிப்படையில முதல் முதல் எங்கட மண்ணில வந்து எங்களுடைய ஆட்சி காலத்துல வந்தது 85ல நெடுமாறையா வந்தார். அந்த நேரம் நான் அழைச்சி சென்றேன். நான் போராளியாக இருந்தேன்.
நீங்க தான் அழைச்சிட்டு போறீங்க.
84 காலத்துல 84 காலத்துல அந்த நேரம் நான் அவர் வர பாதைக்கு நான் கட் அவுட்டாக இருந்தாங்க.
நீங்க தான் எல்லாரையும்
அது எல்லை பாதுகாப்புக்கு நாங்கள் இருந்த நாங்கள். பிறகு 89ல வைக்கோண்ண வார வைக்கோண்ண வரைக்குள்ள அவர் அழைச்சி சென்று அவரை படகேத்தி விடுற அனுபவம் எல்லாம் எனக்கு கிடைச்சது. கடைசியா படகுல நாங்கள் வந்து அளம்பில்ல வந்து இந்த நாலாங்கட்டை என்று சொல்றோம், அந்த அளம்பிலுக்கும் நாயாத்துக்கும் இடையில ஒரு கடற்கரையில ஒன்று ஏத்துனாங்களா ஆளை படகுல ஏத்தேக்குள்ள கடைசியில நான் அந்த அதுல நின்றதுல வயசு குறைஞ்ச நான் தான் மெக்கோன்னு வந்து ஒரு ஒரு முகம் துவைக்கிற துபாயும் ஒரு பெட்ஷீட்டும் கொண்டு இந்த கையில வந்துட்டு போனார் படகுல ஏறைக்குள்ள. அது நான் நீண்ட காலமாக நான் பாவிச்சேன். அப்புறம் போராளிகளை கைமாறி விதைக்க போயிட்டுது. அப்படி தந்துட்டு போனார் மைக்கோண்ண. நீண்ட காலமா இருந்து பயிற்சி முகாமில கூட தலைவரோட புனித பூமி முகாமில நீண்ட காலம் வாழ்ந்தவர் மைக்கோண்ண. அது மட்டும் அந்த பயிற்சி முகாமில எங்களோட போராளிகளுக்குரிய வகுப்புகள் எல்லாம் எடுத்து இணையத்திற்கு பார்க்கலாம் நீங்கள். அதுக்கு பிறகு 89 முதலாவது மாவீரர் நாளுக்கு இவர் வந்து குளத்தூர் மணியண்ணை அழைக்க விரும்புகிறார் தலைவர். ஏனென்றா குளத்தூர் மணியண்ணை என்ற சொந்த வளவுக்குள்ள எங்கட 5 மாவீரத்தை வித்துடல் இருக்கு குளத்தூர்ல. அது ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில காணிக்க வேண்டிய அதை கட்டி வேறு இடத்துல தடந்து காணிக்க வித்துட்டாரு. அவர் நிறைய வழக்குகள் சந்திச்சு நிறைய வழக்குகளுக்கு காசு செலவழிச்சதால வந்து அவருடைய சொந்த நிலங்களை வித்து தான் வழக்காடினவர். ஏன்னா வழக்கு வந்து அவருடைய சொந்த பிரச்சனை இல்லை, எங்கட விடுதலை சார்ந்து புலிகளுக்கு ஆதரவாக இருந்த வழக்குகளுக்கு காசு கொடுக்குற அவரை காணிகள் வித்தவர். அதால வந்து குளத்தூர் மணியண்ண வரணுன்ற தலைவர் விரும்பி கொண்டு வந்து கடல் சீற்றம் அலை காரணமாக குளத்தூர் மணியண்ணன் திரும்பி போறார். பேருந்து 89 கடைசிக்கு குளத்தூர் மணியன் அங்க வார வரும்போதும் நாங்களும் குளத்தூர் மணியனை சந்திக்கிறார்கள். அதுக்கப்புறம் நெடுமாறையா அவர்கள் வந்தவர், அவரை அழைச்சி சென்றது நான் தான். கோவை ராமகிருஷ்ணன் வந்தார். அப்படி எல்லாருமே எங்கட மண்ணில வந்து எல்லாரும் வந்தவர். எல்லாரையும் வந்து நாங்கள் இவ நெடுமாறையா தமிழ், இவ திராவிடம் என்று நாங்கள் யாரையும் பார்க்கல. ஒட்டு மொத்தமாக எங்கட மண்ணில நாங்கள் எங்கட விடுதலை சகல மொழிகாரரையும் பார்க்கிறோம். இன்றைக்கு நான் பிரான்ஸ் நாட்டில இருக்கிறேன். இந்த பிரெஞ்சுக்காரரை கூப்பிட்டு மாலை போடுறோம், அவையை ஆதரிக்கிறோம், அவையிட்ட போறோம். ஜெர்மன்ல இருக்கிறோம். சகல நாட்டு மக்களையும் சிங்களவர் கூட எங்களுக்கு ஆதரவாக இருக்கிறார். இப்ப ஜெர்மனோட கிட்டல ஒரு சிங்கள சேர்த்தவர், அவருக்கு இந்த தமிழுள்ள தேசிய கொடி, அதாவது புலிக்கொடின்னு சொல்லி தமிழுள்ள தேசிய கொடி அவருக்கு போட்டு அவரை மரியாதையாக அவர் விரும்பினவர். தமிழ்ல தேசிய கொடி நான் போடணும், அதெல்லாம் செய்தவர். அதெல்லாம் நடந்தது. அப்படியெல்லாம் நடக்குதுங்கள். இதில் எங்கட உரிமைக்கு எல்லோரும் ஒன்றாய் நிக்கணும் என்றதை சொல்றோம். இதுல வந்து சீமான் அவர்கள் வந்து இப்படி செய்கிறது எங்களுக்கு வேதனையாக இருக்குது. இது வந்து இதுவரை விட்டுட்டு உண்மையில தமிழ்நாட்டிலே கூட பிரச்சனை இருக்கு. மக்கள் குடிசையில இருக்கு, நம் வேலை வாய்ப்பு இல்லை, படிச்ச பட்டதாரிகளுக்கு வேலை இல்லை, எவ்வளவு விவசாயம் சார்ந்த போராட்டங்கள் எவ்வளவு எல்லாம் இருக்குது. இதுவரை பார்க்காமல் இன்றைக்கு திராவிடம் தமிழ் என்று நிக்கிறதால இதால கஷ்டப்பட போற யார் ஆக்கள் என்று கேட்டா, நான் கஷ்டப்பட்டா நீங்கள் கஷ்டப்பட்டாலும் ஒன்றுதான். இந்த போராட்டத்துக்கு நிக்கிறதால தமிழ்நாட்டு உறவுகளுக்கு சரியாக மத்திய அரசு வந்து கிடைக்க வேண்டியது கிடைக்கல. ஏன்னா நாங்கள் எங்கட வீட்டுக்குள்ளேயே சண்டை பிடிச்சு கொண்டிருக்கிறோம் இல்லோ. ஒரே குடும்பமா இருந்து ஒண்டா சாப்பிட்டு ஒண்டாய் பழகுற நாங்கள் இன்றைக்கு நாங்கள் திராவிடம் தமிழ் தெலுங்குன்னு சண்டை பிடிச்சு கொண்டிருக்கிறோம். இதால மத்திய அரசு அமைதியாக இருந்தால் தண்டை வேலையாவே நகர்த்தி கொண்டு போகணும். இதெல்லாம் வந்து இதுல பாதிப்பு தமிழ்நாட்டு மக்களுக்கு தான்.
சரி, ஓகே ஓகே ஓகே, இது புரியுது. இப்போ சமீபத்துல வந்து ஒரு நியூஸ் வந்து புதுசா வந்திருக்குது. சீமான் வந்து ஈழத்துக்கு வந்தார், ஆனால் தலைவரை வந்து சந்திக்கல அப்படின்னு சொல்றாங்க. சிலர் சந்திச்சாரு, ஆனா 2 நிமிஷத்துக்கு மேல அது இல்லை, வெறுமனே ஒரு நலம் விசாரிப்பு அவ்வளவுதான் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஒரு போட்டோ வந்து சீமானும் தலைவரும் இருப்பது போல ஒரு போட்டோ, அது அப்பவே எடிட் செய்யப்பட்ட போட்டோன்னு விமர்சனங்கள்லாம் வந்தது. இப்போ அந்த போட்டோவை எடிட் செய்தவரே வந்து ஓப்பனா வந்து சொல்லிட்டாரு, ஆமா நான் தான் செஞ்சேன், அவர் சினிமா இயக்குனரும் கூட, ரொம்ப குற்ற உணர்ச்சி அதிகமாகி தான் நான் இப்போ அதை சொல்ல வேண்டியிருக்குது, அது போலியானது, தலைவரும் அவரும் சந்திச்சதா வந்து சொல்றது போலியானது அப்படின்னு சொல்ற. அப்படி பார்க்கும்போது அந்த ஒரு போட்டோ வச்சுதான் இவ்வளவு கதைகள் வந்திருக்குது. சீமான் பேசின கதைகள் எல்லாத்துக்குமே அந்த ஒரு போட்டோ தான் ஆதாரம். இப்போ அவர் தலைவரும் அவரும் பல நூற்றாண்டுகள் பழகியவர்கள் போல, பல கருத்துக்களை பழைய பேசியவர்கள் போல, மொத்த லட்சியத்தையும் கையெழுத்து விட்டு போனார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த கதைகள் எல்லாமே பொய்கள், மோசடி அப்படின்பது போல ஒரு கருத்துருவாக்கம் இப்ப ரெண்டு நாளா அது போயிட்டு இருக்குது. இந்த போட்டோ எடிட் இந்த மாதிரி விஷயங்கள் எப்படி பார்க்கிறீங்க?
இல்ல, அது 2009 பிறகுதான் இந்த போட்டோவை நாங்கள் இணையத்துல எல்லாம் பார்த்த நாங்கள் இப்ப சந்திச்ச மாதிரி நின்று அப்படி கை கட்டி கொண்டு நிக்கிற மாதிரி எல்லாம் இருந்தது. அதை நாங்கள் பார்த்திருந்தா எங்களுக்கு அது இருந்த தன்மை தெரியாது. உண்மையில வந்து இதுல சீமான் அவர்களுக்கும் எனக்கும் தனிப்பட்ட விரோதங்கள் கிடையாது. நான் சீமானை முதல் முதல் சந்திச்சது நான் ஆண்ட மறந்து 2015 16 வந்து இங்க ஜெனீவாக்கு வந்திருந்தவர். வந்த இடத்துல ஒரு பொதுக்கூட்டம் ஒன்று வைக்க இடத்துல ஜெனீவாவில அவரும் மேடையில பேசினவர், நானும் பேசினேன். அப்பதான் அவரை நான் கண்டு காய்ச்சினேன். அதுக்கப்புறம் நான் அவரோட கதைக்கே இல்லை. எனவே சீமான் அங்க வந்தது உண்மை, போராளியோட நின்றது உண்மை. ஆனா தலைவரை சந்திச்சதுன்னு இங்க உள்ள போராளிகள் நிறைய பேர் இங்க இருக்கணும், அங்க இருந்தாக்கள் இருக்குன்னு அவை சொல்லுவோம் நான் தலைவரை வந்து சந்திச்சேன். ஆனா இவர் வந்த காலம் நெருக்கடியான சண்டைகள் நடந்து கொண்டிருந்தது. இருந்தாலும் ஒரு மண்ணை தேடி வாரவே தலைவர் சந்திக்காம கடைசி வந்தாலும் விட மாட்டார். அப்படி வேற்று எதுவுமே இல்லை. அவர் சந்திச்சிருப்பார், சில வேளை படம் எடுத்திருப்பார். ஆனா அவர்கிட்ட கையில படம் இல்லாம இருக்கும். எனவே வந்து 2008 பொறுத்த கட்டம் தானே, திரும்பி வரைக்கும் விமான நிலையத்தெல்லாம் வந்திருக்கணும் கொழும்பால. அப்ப படங்கள் கொண்டு வரையில அதுவே அனுப்புறோம்னு சொன்னது சில கையில கிடைக்காம இருக்கலாம், அது தெரியாது. ஆனால் நிச்சயமாக தலைவரை சந்திச்சிருக்கும். அதை வந்து நாங்கள் வந்து கண்ணால பார்க்காம சொல்லல, அந்த மண்ணுல போயிருந்தா நிச்சயமாக தலைவரை சந்திச்சிருப்பார் அவர். ஆனால் திராவிடத்துக்கு எதிராக நீ செயல்பட என்று சொல்லி உள்ளளவும் தலைவர் அதை பற்றி சிந்திக்கவில்லை, சொல்லவில்லை. வைகோன்னு வந்த ஊட்டம் கூட வைகோ பாலசாமி ஐயா அவர்கள்ட்ட அண்ணர்கிட்ட கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு கடிதம் எழுதி கொடுத்து, என்ன கடிதம் கிடக்கு கொப்பி இங்க என்னோட வீட்டை கிடக்குது, கடிதம் எழுதி கூப்பிட்டா அது கொப்பி வைகோன்னிட்டே கிடக்கு, என்னட்டே கிடக்குது. அப்ப அந்த கொப்பி கொடுத்து விட்டது. அப்ப கூட நீ போய் திராவிட கட்சிக்குள்ளார வெளியில வான்னு சொல்லி விட இல்லை, ஒண்ணும் சொல்ல இல்லை. அப்படி எதுவுமே எங்கட தலைவரை பொறுத்தளவுல, எங்கட விடுதலை இயக்கத்தை பொறுத்தளவுல, எங்களை பொறுத்தளவுல விடுதலை இயக்கம் இன்றைக்கு அழிஞ்சு போயிட்டு, அழிஞ்சாலும் அந்த எச்சங்களாக இருக்கிற நாங்கள் வந்து யாரையும் பிரிச்சு பார்க்க மாட்டோம். யாரும் எங்கட தலைவரையோ விடுதலை இயக்கத்தையோ எங்கட மக்களையோ வச்சுக்கொண்டு நீங்க சண்டை பிடிக்க வேண்டாம். நீங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து எங்கட விடுதலைக்குரிய ஆதரவு தாங்க. இன்று வரையும் எங்கட விடுதலை போராட்டம் நிலுவையில இருக்கு.
இன்றைக்கு சிங்கள அரசு மாறி மாறி வருது. இன்றைக்கு ஜேபி கட்சி வந்திருக்கு, பட்டு மோசமான இனவாத கட்சி இன்றைக்கு வந்திருக்கு. எங்கட மக்களின் சொத்துக்கள் முழுக்களும் இராணுவ முகாம் இருக்குது. எங்கட விவசாயம் முழுக்க இராணுவம் செய்யுது. சிறையில இருக்கிற கைதிகளை விட இல்லை. ஆனால் உலகம் முழுக்க அவர் சவாரி இந்தியாவுக்கு வந்தார். அது கூட எங்களுக்கு கவலை. இந்தியாவோட வந்து சோப்பு கம்பள வரவேற்பெல்லாம் நடந்தது எங்களுக்கு வேதனை. ஏன்னா இனப்படுகொலைக்கு ஆதரவாக இருந்த ஒரு சிங்கள தலைவர் சீனா புறார் அப்படிலாம் வர்றது எங்களுக்கு வேதனையாக இருக்குது. ஒட்டுமொத்தமாக இதுல நாங்கள் சொல்றோம், சீமாண்ட கருத்துக்கும் எங்களுக்கும் எந்த உடன்பாடும் கிடையாது.
இப்போ அவர் வந்து அங்க வந்து ஆமைக்கறி சாப்பிட்டேன், பன்னிக்கறி சாப்பிட்டேன், மான் கறி சாப்பிட்டேன். மான் கறி சாப்பிடுறதுக்கு தடை இருந்தது, பன்னிக்கறி சாப்பிடுறதுக்கு தடை இருந்தது. எனக்காக அண்ணன் வந்து தடையை நீக்கினாரு. நான் சாப்பிட்றத பின்னாடி இருந்து ஒரு போராளி குறிப்பெடுத்துட்டே இருந்தாரு, என்ன சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாரு, இட்லிக்குள்ள கறி வச்சு கொடுத்தாங்க. இப்ப இதெல்லாம் கேட்கும் போது எங்களை போன்றவர்களுக்கு, ஊடகவியலாளர்களுக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, தலைவர் அவர்கள் வந்து போர்க்களத்துல வந்து வேலை செய்யல, முழுக்க முழுக்க சீமானோட ஜாலியா அரட்டை அடிச்சுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு போட்டி போட்டு 28 கிலோ ஆமகரியை போட்டி போட்டு சாப்பிட்டுக்கிறாரு. ஸோ வெட்டியா இருந்திருக்கிறாரு அவரு, இதனாலதான் தோத்துட்டாங்க என்பது போல ஒரு கருத்து இங்க உருவாயிருக்குது. அதை எப்படி பார்க்கிறீங்க?
உண்மையில வந்தான்னா இந்த 86 இந்திய ராணுவ சண்டை நேரம் வந்து எல்லாம் காயப்பட்டு செத்து முடிஞ்ச அளவு குறிப்பிட்ட போராளிகள் சரம் சேட்டோட செருப்பும் இல்லாமல் ஒரு கேரளா போராளிகளாக காடு வழியை திரும்பி நாங்கள் நல்ல படங்கள் பார்த்திருப்பீங்க, தேட உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். அந்த நேரம் கூட வந்து நாங்கள் பசி பட்டினி கிடப்போம். ஏன்னா நாங்கள் போற பாதம் முழுக்க இந்திய ராணுவம் இருக்கும், குளங்கள்ல இருக்கும், தண்ணி குடிக்க இயலாது. இந்த கஷ்டத்துக்கு தலைவர் கூட கிழிஞ்ச சேட்டுகளோட காடு வழியை திரிஞ்சவர். அந்த நேரத்துல கூட உண்மையில வந்து நான் எங்களோட தேசிய தலைவர் பின்னுக்கு இருக்கிறார் பார்த்துக்கோ, நான் போய் சொல்ல இயலாது, எங்களை வளர்த்தவர், எங்களோட தமிழ் தாய் சத்தியமாக, தலைவன் சத்தியமாக நாங்கள் ஒரு நாள் கூடி ஆம இறைச்சி சாப்பிட்டது இல்லை, ஆமக்கறி தான் சாப்பிட்டது இல்லை. மற்றது வந்து இந்த வயலுகள் விவசாயம் செய்கிற இடங்கள்ல வந்து என்ன தடை போட்டாலும் மிருகத்தை மக்கள் சுடுவார்கள். வண்டி வந்தா சுடுவார்கள், மான்மரம் வந்தா சுடுவார்கள். அப்ப இந்த மிருக வத சட்டம் என்பது உலகம் எங்குமே இருக்குது. ஆனா இருக்கும். ஆனா சீமான் அவர்களுக்காக நீங்கள் தளர்த்தி விட்டு சுட்டு கொடுங்கோன்று சுடுங்கோன்று சொன்னது நிச்சயமாக அந்த அன்னை அப்படி ஒரு பாவத்தை கடைசி வந்தாலும் செய்திருக்க மாட்டேன். ஆனால் எங்கேயாவது மான் கண்டால் அடிச்சு கொடுத்திருப்பேன், சாப்பிட கொடுத்திருப்பேன். தலைவர் தான் சொல்லி கொடுத்தன்றது அது உண்மையை ஏற்றுக்கொள்ள முடியாது. போராளிகள் அவருக்கு இறைச்சி வகைகள் கொடுக்கணுன்றதுக்காக கொடுத்திருப்போம், அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் தளர்த்தி கொடுத்தது என்பது பொய். மற்றது கடுமையான சண்டை அந்த நேரம் நடந்து கொண்டது. உங்களுக்கு தெரியும், நாலு பக்கத்தால சிங்கள இராணுவம் வலிக்கிட்டால் எங்கட போராளிகளை எப்படி எப்படி பிரிச்சு விடணும், மங்கர் அடிக்கணும், எங்கட எல்லைகளை பாதுகாக்கணும், போராளிகள் நாளாந்தம் காயப்பட்டு வீரச்சாடையினம் காயப்படுவனம் போன்ற விஷயங்கள் அங்க நிறைய தலைவர் இருக்கிறது. நீங்கள் அந்த சொன்னீங்களா தலைவர் இதைத்தான் செய்திடணும், உண்மையில தவறான விடயம்.
அது தவறு.
தவறான விஷயம்தான். இந்த 15 வருஷமாக சீமான் நான் தான் வந்து ஈழத்துக்கு அத்தாரிட்டி, ஈழத்தமிழர்கள் விடுதலைக்கு நான் தான் தலைமை தாங்குறேன், தலைவர் இருந்த இடத்துல இப்ப சீமான் தான் இருக்கிறாரு, வழி நடத்துறாரு, உலக தமிழர்களே அவர் தான் வழி நடத்திட்டு இருக்கிறாரு என்பது போல இங்க ஒரு கருத்து உருவாக்கம் நடந்துகிட்டு இருக்குது. அது உண்மைதானா? ஈழ விடுதலைக்கு சீமானுடைய பங்களிப்பு என்ன இதுவரைக்கும்?
உண்மையில இதுக்கு நான் என்ன பதில் சொல்றேன்னு தெரியல. எங்கட விடுதலை இயக்கம் அழிந்த பின்பு இன்றைக்கு எங்களை தலைமை தாங்கவே அங்க எங்கட தமிழீழத்திலேயோ புலம்பெயர் நாட்டிலேயோ ஆன தளபதிமார் வந்து அம்படே இல்லை, ஆன தலைவர் இல்லை. இன்றைக்கு விடுதலை இயக்கம் அழிஞ்ச பின்பு இத சரியாக வழி நடத்துறதுக்கு எந்த ஒரு இந்த 16 ஆண்டு காலத்துக்கு இன்னும் ஒரு தரம் வரையே இல்லை. அதுண்ட பின்னடைவு தான் இன்றைக்கு சீமான் அவர்கள் சொல்ற கருத்து வந்து. சீமான் வந்து அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு கட்சி தலைவர் தான். அவர் வந்து ஒட்டுமொத்த தமிழருக்கு தலைவர் கிடையாது.
அவ்வளவுதான் சொல்றாங்க. ஈழத்துக்கும் அவர் தான் தலைவர், ஈழத்தமிழர்களுக்கும் அவர் தான் தலைவர், பிரபாகரன் தலைவர் இருந்த இடத்துல நான் தான் இருக்கிறேன், என்கிட்ட தான் ஒப்படைச்சிட்டு போயிருக்கிறாங்கன்னு சொல்றாரு, கிளைம் பண்றாரு.
இல்ல, அது வந்து தவறான கருத்து. அது உண்மையில வந்து தவறான கருத்து வந்து. ஏனென்றால் இன்றைக்கு தலைவரோட முக்கியமாக இருந்த தளபதிகள் எல்லாம் இந்த புலம்பெயர் நாட்டுல இருக்கணும். இன்றைக்கு அவர்கள ஒரு ஆளை கூடி வந்து எங்களால கை காட்ட இல்லாம இருக்கு, இவர் தான் எங்களை இனி வழி நடத்துவார்னு கை காட்ட முடியாத நிலைமையில இன்றைக்கு எங்களோட போராட்டம் பின்னுக்கு போய் கொண்டிருக்குது. அந்த இடத்துல சீமான் வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு கட்சியின் தலைவர் அவர். அதை அவர் மறந்து போகக்கூடாது. அவர் வந்து நாம் தமிழர் கட்சியின் ஒரு தலைவர், அவ்வளவுதான். இப்ப பல கட்சிகள் இருக்கு இன்றைக்கு இருக்கிற மாதிரி அவர் ஒரு கட்சியின் தலைவர், அவ்வளவுதான். அப்படித்தான் பார்ப்பேன் தவிர அவர் இல்லை யாருமே வந்து எங்கட தமிழீழத்துக்குள்ள வந்து தலைவராக இருப்பது யாருக்கும் உரிமை கிடையாது. அது அப்படி இல்லை. அது யாருமே இல்லை. எல்லாருமே தமிழ்னா உணர்வாளர்கள், ஆதரவாளர்கள் என்பதுதான் உண்மை.
ஈழத்தமிழர்களுக்கு சீமான் தலைமை தாங்க முடியாது இல்லையா? ஈழ விடுதலைக்கும் தலைமை தாங்க முடியாது.
இல்ல அது எப்படி இல்ல இது அது எப்படி என்ன ஆகும்? நீங்களே யோசிச்சு பாருங்க, ஒருக்க நீங்களே பாருங்கோ. அவர் தமிழ்நாட்டின் ஒரு கட்சி தலைவர். அவர் தேவைன்னா தமிழ்நாட்டுல தேர்தல் என்று வென்று இன்றைக்கு ஒரு முதலமைச்சராக வந்த பின்பு எங்களுக்கு எம்ஜிஆர் செய்ததை விட கூடுதலான ஆதரவுகளை செய்த நம்ம மண்ணுக்குரிய வேலையை செய்யலாமே தவிர அது எப்படி ஒரு ஈழத்துல வந்து வேற ஒரு கட்சி தலைவர் வர முடியும் என்பது அது அப்படி ஒரு கற்பனை கூட செய்து பார்க்கலாம். சினிமாக்குன்னா பொருத்தமா இருக்கும், சினிமாவுக்கு பொருத்தமா இருக்கும், தமிழ்ல விடுதலைக்கு அது பொருத்தம் இல்லையா? அப்படி இல்லை. அன்றைக்கு நான் சொன்னேன் உங்களுக்கு, இந்த விடுதலை இயக்கம் எங்களோட தேசிய தலைவர் 2009ஆம் ஆண்டு மே மாதம் 17ஆம் தேதி வீரச்சாவுக்கு பிறகு இன்றைக்கு நாங்கள் கைகாட்டி இவர் தான் எங்களை வழி நடத்துவார் என்று சொல்றதுக்கு நாங்கள் யாரை காட்டுறோன்னு தெரியாம, யார் வழி நடத்துறோன்னு தெரியாம தான் இன்றைக்கு இந்த பின்னடைவு. அதுக்கு பின்னர் ஒரு சரியான ஒரு தலைமை வந்து இப்படித்தான் என்று சொல்லியிருந்தா சீமான் போன்றவர்கள் இதை கதைச்சிருக்க மாட்டார்கள் என்றுதான் உண்மையில வந்து வேதனைப்படுறோம். நாம் தமிழர் கட்சிக்கு சொல்லக்கூடியது, தயவு செய்து உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு வேணும். எங்களை வந்து நீங்கள் வந்து தமிழ்நாட்டுல உறவுகளை வந்து பிரிச்சு திராவிடம், தெலுங்கு என்று சொல்லி பார்க்க ஒட்டுமொத்தமாக எல்லாருடைய ஆதரவும் வேணும். இன்றைக்கு ஸ்டாலின் ஐயா இருக்கிறேன், நான் அவர்கிட்ட வைக்கிற கோரிக்கை தான், ஜெயலலிதா அம்மா கொண்டு வந்த இந்த தீர்மானத்தை நீங்க கையில எடுக்கணும், திரும்ப அதை பலப்படுத்தி எங்களுக்கு தமிழிலிருந்து இறுதி முடிவு. நாங்கள் தமிழத்தை விட்டு போக மாட்டோம். எங்கட விடுதலை இயக்கம் அழிஞ்சாலும் தந்தை செல்வா கொண்டு வந்தவர் தமிழீழம் மட்டும் கூட தீர்மானம், அதை எடுத்து தலைவர் பிரபாகரன் போராடினவர். இன்றைக்கு அவர் விதிச்சு அடைஞ்சிட்டார். அடுத்தது கட்டமாக நாங்கள் அந்த போராட்டத்தை கொண்டு போறோம். இதை வந்து ஸ்டாலின் ஐயா எடுத்து தமிழ்நாடு சட்டசபையில இனப்படுகொலைக்குரிய சர்வதேச விசாரணை தமிழ்ல தான் தீர்வு என்றதை வந்து வடகிழக்கு நோக்கி தமிழ்ல தான் இறுதி தீர்வுன்றதை ஸ்டாலின் ஐயா அவர்கள் கொண்டு வரணும். அவையிட்ட கட்சியிட்ட வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம், அவையிட்ட கேட்டுக்கொண்டிருக்கிறோம். எத்தனை கடிதத்தை கொடுத்துட்டு சொல்லுங்க பார்ப்போம். மோடி ஐயா வரை நாங்கள் எங்க மனுக்களை அழிச்சு கொண்டுதான் இருக்கிறோம். எங்களை ஆதரவு தேவை, நாங்கள் யாரையும் பிரிச்சு பார்க்க மாட்டோம்.
நீங்கள் எல்லா கட்சிகளும் உங்களுக்கு தேவைதான் இல்லையா?
நிச்சயமாக இன்றைக்கு நாங்கள் இப்ப இன்றைக்கு தமிழ்நாட்டுல இந்தியாவில எத்தனை மாநிலம் இருக்கு சொல்லுங்க பார்ப்போம். சகல மாநில தலைவர்களை நாங்கள் சந்திக்கத்தான் இருக்கிறோம், சந்திச்சிருக்கிறோம். எங்களோட தரப்பால இன்னும் சந்திப்போம், இன்னும் பேசுவோம். எல்லாருடைய ஆதரவோடையும் மத்திய அரசும் வந்து எங்களோட வடக்கு கிழக்கு அடைஞ்ச தமிழர் தாயத்தை அங்கீகரிக்கணும் என்பதைத்தான் நாங்கள் இந்த இடத்துல இந்தியா மத்திய அரசுகிட்டையும் கேட்கிறோம், தமிழ்நாட்டுல உள்ள அனைத்து கட்சிகள்கிட்டையும் நாங்கள் கேட்கிறோம். எங்களுக்கு தமிழ்நாட்டுல உள்ள கட்சிகள் இவைதான் என்று சொல்லி நாங்கள் யாரையும் அடையாளப்படுத்த மாட்டோம். எல்லாருடைய ஆதரவும் எங்களுக்கு வேணும்.
இதுல 15 ஆண்டுகளாக அவர் எதுவுமே செஞ்சாரான்னு நான் மறுபடியும் மறுபடியும் கேட்டுட்டே இருக்கிறேன். ஆனா அப்படி எதுவும் செஞ்ச மாதிரி நீங்க சொல்ல மாட்டேன்றீங்க.
இல்ல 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 15 ஆண்டு காலத்துக்கு அவர் செய்திருந்தானா உங்களுக்கு தெரிய வந்திருக்குதானே.
சீமானுடைய
அப்படி எதுவும் நடக்கல.
அதான் எங்களுக்கு
நான் சொல்றேன் தானே, சர்வதேச ரீதியா எதுவும் நடக்க இல்லை. எங்கட தமிழீழத்துல கூட எங்கட அரசியல்வாதிகள் எதுவும் செய்ய இல்லை, தமிழ்நாட்டிலையும் எங்கட உணர்வாளர்கள் எதுவும் செய்ய இல்லை. ஆகக்கூடி நாங்கள் இழந்தது முத்துக்குமரனை இழந்தோம் தமிழ்நாட்டுல. அடுத்தது எங்களால் மறக்க முடியாத சகோதரி செங்கொடியை இழந்தோம். இதை விட வேறு என்னத்தை நாங்கள் இழந்ததே தவிர எங்களுக்கு எதுவுமே நடக்கல. ஆனா ஜெயலலிதா அம்மா ஒன்றை செய்தவ நான் மறக்க கூடாது. ஜெயலலிதா அம்மா திறமான ஒரு தீர்மானம் கொண்டு வந்தவ. அந்த தீர்மானம் இன்றைக்கு எங்களுக்கு தமிழரசு கட்சி இந்த தலைவராக இருந்த தந்தை செல்வா கொண்டு வந்த தமிழ தீர்மானம், பிறகு எங்கட வடமான சபையில கொண்டு வந்த தீர்மானம், அடுத்த ஜெயலலிதா அம்மா கொண்டு வந்த தீர்மானம், இது இவ்வளவு தான் நாங்க நடந்திருக்கிறத தவிர வேற எதுவும் நடக்கல. திமுக அந்த தீர்மானத்தை கொண்டு சொல்லி வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். தீர்மானம் மட்டுமில்லை, தமிழீழத்துக்குரிய அங்கீகாரத்தை திமுக அரசு பெற்று தரணும். அதுக்கு எங்கட அண்ணன் மேல எல்லாரும் இருக்கிற குளத்தூர் மணி என்ன கோபுராம என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இருந்து எங்கட இவர் பசுமத்தாயத்திலே அவை அங்கே இருக்கிறோம். மற்றது நிறைய ஆக்கள் அங்கே இருக்கிறோம். அவை எல்லார்ட்டையும் நாங்கள் இதைத்தான் கேட்கிறோம். வேல்முருகன் இருக்கிறார், முக்கியமாக தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார். இவருக்கு தாங்க கொண்டு வேல்முருகன் எல்லாருடையும் நாங்கள் கேட்கிறோம். கருணாசன்கிட்ட கேட்கிறோம், எல்லார்ட்டையும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். எங்களோட தமிழீழ விடுதலைக்குரிய ஆதரவை எல்லாரும் தாங்க, உங்களை யாரையும் பிரிச்சு பார்க்க இல்லை என்றுதான் சொல்றோம்.
நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க. இந்த காலகட்டத்துல ரொம்ப முக்கியமான கருத்துக்கள் இதெல்லாம். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
இல்ல, இறுதியாகவும் தமிழ்நாட்டு உறவுகள், நான் தமிழ்நாட்டு உறவுன்னு தான் சொல்றேன்னா, தமிழ்நாட்டு உறவுகள் இந்தியாவில் இருக்கிற சகல மாநிலத்திலும் தமிழாக்கள் இருக்கு. நம்ம எல்லோருக்கும் சொல்லக்கூடியது, தமிழீழ விடுதலை போராட்டம் மௌனிக்கப்படவில்லை. இன்று வரை நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். நாங்கள் வடக்கு கிழக்கு இணைஞ்ச தமிழீழ விடுதலைக்காக தமிழீழ மண்ணை மீட்பதற்கு போராடுறோம். நீங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து மொழி வேறுபாடு இன்றி எல்லோரும் ஒன்று சேர்ந்து மத்திய அரசுக்கு அழுத்தத்தை கொடுத்து எங்களோட தமிழீழத்தை அங்கீகரிக்க சொல்லி எல்லோருட்டையும் ஒரு கோரிக்கையாக நிற்கிறோம். எங்களுக்கு நீங்கள் யாரும் பிரிவினை கிடையாது. சீமான் அவர்கள் குரல் கொடுத்தாலும் சரிதான், திமுக கொடுத்தாலும் அதிமுக கொடுத்தான, பாட்டாளி மக்கள் கொடுத்தான, விடுதலை சிறுத்தைகள் கொடுத்தான, யார் கொடுத்தாலும் உங்கள் எல்லோருடைய ஆதரவையும் தேடி இந்த இடத்துல நிற்கணும். சீமானுடைய கருத்துக்கு, அது அவருடைய கட்சி கருத்து, எங்களோட ஈழத்தமிழ் மக்கள் விடுதலை இயக்கமோ யாரும் இதுக்கு பொறுப்பில்லை. அது அவருடைய சொந்த கருத்து. எப்பவுமே உங்களை நாங்கள் பிரிச்சு பார்த்ததில்லை. ஏனென்றால் எங்களோட விடுதலை போராட்டம் முடியல, முடிந்தாலும் எங்களோட மண்ணின் பாதுகாப்பு உங்களை அனைவரும் எங்களுக்கு காப்பரனாக இருக்கணும். நீங்கள் எப்பவுமே எங்களோட உறவுகளாக இருக்கணும்ன்றதுதான் உங்கள் எல்லோருட்டையும் நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.
நன்றி, நன்றி. நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
எல்லோருக்கும் நன்றி, வணக்கம். தமிழருந்தாகம், தமிழீழத்தாயகம்.
நேரிலே மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.